ரோகு மீன் வாங்கினதில் இன்றைக்கி முட்டை நிறையா இருந்துச்சு. அப்படியே மீன் முட்டை என்ன செய்வோம், மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நம்ம அலசி எடுத்துக்கிடுவோம். முட்டை பொரிக்கிறதுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலச்சு அலசிக்கலாம். முட்டை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோன்னா அரை ஸ்பூன் கடுகு, பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. கடுகு வெடிச்சோன்னே இதை நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். கடுகு இப்போ தான் வெடிச்சு வருது. பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கிக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின பின்னாடி வச்சுருக்கிற மீன் முட்டையை சேர்த்துக்கிடுவோம்.
மஞ்சத்தூள் போட்டு கழுவி
இன்றைக்கி நிறையா இருந்துச்சு மீன் முட்டை, அதனால தனியாக பொரிக்கிறோம். இல்லைன்னா குழம்புலேயே போட்டு வச்சுருவோம். நல்லா வேகணும் மீன் முட்டை. அப்படியே கொத்தி விட்டுக்கலாம்.
ம்.
முட்டைக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். முதல் கொஞ்சம் தான் போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். முட்டை நல்லா தனித்தனியாக வரணும், வெந்து நல்லா கிளறிக்கிடுவோம்.
ஒரு அரை ஸ்பூன் மிளகா அப்படி போட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக வந்தால் தான் வேகும் முட்டை. ஒரு ஆவியிலே வெந்துடும், ஆனால் உதிரி உதிரியாக வரணும். கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து கிளறி விட்டுக்குருவோம். நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இறக்க புகையில கொஞ்சோண்டு மிளகு எடுத்து, ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து நம்ம இடித்து அதில் சேர்த்துக்கிடுவோம். முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு, நல்லா முருகிருச்சு. நல்லா வெந்த பின்னாடி கடைசியாக அதில் பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்து இறக்கிடுவோம். இப்போ நமக்கு மீன் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.